கோவை மாவட்டம் தொடியலூர் பகுதியில் இந்து முன்னணி அமைப்பு சார்பில் விநாயகர் சிலை ஊர்வல தொடக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை நடிகர் ரஞ்சித் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர் அப்போது பேசிய நடிகர் ரஞ்சித் விஜயை கடுமையாக தாக்கி பேசினார் அது தற்போது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது கையை சொட்டக்கு போட்டு ஒருத்தவர்கள் நீட்டார்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்துருந்தீங்க தம்பி இப்ப கேக்குறாரு அவரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேக்குறியா தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கை வச்ச கச்சத்தை வந்து பாத்தியா மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவ மார்க்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாராயம் அதிகமாய் போயிட்டு தடுக்கிறதுக்காக பாத்தியா எதுக்கடா வந்து பார்த்த தலைவா படம் ரிலீஸ் ஆகணும் தலைவான படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் தம்பி மறந்துதான் நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான் என்னை அவர் தான் காப்பாற்றுற ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்கு எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பாக்குற ஒரே பிரதமர் மோடி தான் அறிவில்லை